வணக்கம் இது தீபிகா அருணுடன் கதையோசை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சி வி ராஜன் எழுதிவரும் ஆழமாய் அறிவோம் சனாதன தர்மம் காட்டும் ஆன்மீகம் கடந்த இருபத்தி ஆறாம் அத்தியாயத்தில் பத்து பிரதான உபநிஷத்துகளின் ஒட்டுமொத்தமான கருத்துக்களை ஒன்றாய் தொகுத்து வழங்கினோம் நேயர்களே ஒருவேளை நீங்கள் இந்த தொடருக்கு புதியவர் என்றால் இதற்கு முந்தைய பகுதிகளுக்குச் சென்று சனாதன தர்மத்தின் ஆழமான ஆன்மீகம் பற்றி என்னென்ன விஷயங்கள் கூறப்பட்டுள்ளன எந்தெந்த கேள்விகளுக்கு பதில்களும் விளக்கங்களும் தரப்பட்டுள்ளன என்று கேட்டு தெரிந்து கொண்டு இங்கே இந்த வார கேள்வி பதில்களை தொடரலாம் அது இங்கு விவாதிக்கப்படும் கருத்துகளின் தொடர்ச்சியை சரியாக புரிந்து கொள்ள உதவும் இனி உபனிஷத்துகள் பற்றி எழுப்பப்படும் சில கேள்விகளையும் பதில்களையும் பார்ப்போம் முதல் கேள்வி எந்த உபனிஷத்திலும் இறைவன் மீது பக்தி செலுத்துதல் என்பது பற்றி எதுவுமே சொல்லப்பட்டதாக தெரியவில்லையே மேலும் பிரம்மம் பரமாத்மா என்றெல்லாம் பேசும்போது விஷ்ணுவே அந்த பரமாத்மா என்றோ அல்லது சிவனே அந்த பரமாத்மா என்றோ எங்கும் சொல்லியுள்ளதாக தெரியவில்லையே நேயர்களே நாம் முன்பே பல முறை கூறியிருந்தபடி உபனிஷதுகள் வேதங்களின் ஞான காண்டம் எனும் பிற்பகுதியில் வருபவை ஆகும் உபனிஷதுகள் முழுக்க முழுக்க ஞான மார்க்கத்தை சார்ந்தவை அதாவது இறைவன் அல்லது பிரம்மம் எனும் கோட்பாட்டை பற்றி முற்றிலும் அறிவு சார்ந்த ஆராய்ச்சிகளே ஆகும் அவை அங்கே அனைத்துக்கும் மேலாயிருக்கும் இறைவன் அல்லது பிரம்மம் அல்லது பரமாத்மா நாம ரூபங்களை கடந்தவராகவே கருதப்படுகிறார் அந்த பிரம்மத்தை பற்றி புரிந்து கொள்ள அங்கே புத்தி சார்ந்த அதாவது இன்டலெக்சுவல் ஆராய்ச்சியே பிரதானம் ஆனால் பக்தி என்பதோ இதயம் சார்ந்தது மென்மையான உணர்ச்சிகள் சார்ந்தது தெய்வபக்தி என்று வரும்போது அங்கே நாம ரூபங்கள் அதாவது பெயர் உருவங்கள் அவசியமாகின்றன தன் மனதுக்கு உகந்த ஒரு தெய்வ ரூபத்தை அன்புடன் நேசிப்பதும் பெயர் கூறி அழைப்பதும் வழிபடுவதும் போற்றிப் பாடுவதும் இதயபூர்வமாய் அவருடன் ஒட்டுறவு கொள்வதும் அவசியமாகின்றன உணர்ச்சிமயமான மக்களுக்கு பக்தி மார்க்கமே ஏற்றதாகிறது உண்மையில் பக்தி மார்க்கம் என்பது இந்து மதத்தில் வேத உபனிஷத் காலத்துக்கு மிகவும் பிற்காலத்திலேயே உருவாகி வந்ததாகும் குறிப்பாக விஷ்ணுவை பிரதானமாக கொண்டாடும் வைஷ்ணவ மதத்தில் பக்தி மார்க்கம் பெரும் முக்கியத்துவம் அடைந்தது இறைவனை அடைந்து பிறப்பு இறப்பு அற்ற மோற்றம் பெறுவதே மெய்யான பக்தி மார்க்கத்தின் குறிக்கோளும் ஆகும் அதிலும் குறிப்பாக கிருஷ்ணாவதாரத்துக்கு பிறகே பக்தி மார்க்கம் என்பது பெரும் உத்வேகம் பெற்றது எனலாம் அவதாரம் என்கிற கோட்பாடும் கூட உபனிஷத்துகளுக்கு அன்னியமானதே காரணம் ஜீவாத்மா பரமாத்மா என்று அத்வைத்தம் பேசும் உபனிஷதுகளின்படி அனைத்துமே பிரம்மமாக இருக்க அந்த பிரம்மம் தனியாக மனித உடலெடுத்து வரவேண்டிய அவசியத்துக்கு அங்கு இடமில்லை பார்க்கப் போனால் வேதங்களின் கர்மகாண்ட பகுதியில் தேவர்களை வழிபடுவது மும்மூர்த்திகளான பிரம்மா விஷ்ணு சிவனை வழிபடுவது தேவியை வழிபடுவது போன்றவை இருந்தாலும் கூட அவை பக்தி என்ற பதத்தில் உட்படுவதாக சொல்ல முடியாது ஏன் பக்தி என்ற சொல்லே கூட வேதங்களில் புழக்கத்தில் கிடையாது என்கிறார்கள் ஆய்வாளர்கள் தற்போது பக்தி என்பதில் நாம் உட்படுத்தும் ஸ்தோத்திரங்கள் பிரார்த்தனைகள் வேண்டுதல்கள் எல்லாம் வேதங்களின் கர்மகாண்ட பகுதியில் இருந்தாலும் அவை காரியார்த்தமானவையாகவும் பயத்தை நீக்க வேண்டியும் பாதுகாப்பு வேண்டியும் செய்பவையாகவே பெரும்பாலும் இருக்கின்றன அவை போற்றுதல்களாகவும் அமைகின்றன ஆனால் அவற்றில் பக்தி பூர்வமான அதாவது இறைவன் மீது உணர்ச்சி பூர்வமான பிரேமையும் நேசமும் ஒட்டுறவும் இல்லை என்றே சொல்ல வேண்டும் ஆக வேதங்களின் கர்ம காண்டத்திலேயே நிலைமை இப்படித்தான் எனும்போது உபனிஷத்துகளில் பக்தி பற்றி சொல்லப்படவில்லை என்பது வியப்புக்குரியதல்ல உபனிஷத்துகளில் குறிப்பிடப்படும் உபாசனை என்பது கூட பெரும்பாலும் தியானம் எனும் பொருளைத்தான் குறிக்கிறது அதிலும் குறிப்பாக ஒரு கோட்பாட்டின் மீது மனதை ஒருமுகமாக குவித்து அகமுக ஆராய்ச்சி செய்து அதன் உட்பொருளை ஆன்மீக ரீதியில் உள்வாங்கிக் கொள்வதே அது உபநிஷத்துகள் வலியுறுத்தும் பிறப்பு இறப்பு அற்ற மோட்ச நிலையை அடைவதென்பது பக்தி மார்க்கத்தில் இருப்பவர்களும் ஞானத்தில் பழுத்தாலே சாத்தியம் என்பது சங்கரர் போன்ற அத்வைதிகளின் நிலைப்பாடு நம் ஒவ்வொருவருடைய உள்ளிலும் உறையும் ஆத்மா உண்மையில் பரமாத்மாவே எனும்போது சிவனே பிரம்மம் விஷ்ணுவே பிரம்மம் என்றெல்லாம் உபனிஷத்துகளில் சொல்லப்படுவதும் எதிர்பார்க்கக்கூடியதல்லவே உண்மையில் பக்தி மார்க்கத்தில் தான் கும்பிடும் சிவன் மீதோ விஷ்ணு மீதோ தேவி மீதோ முழு நம்பிக்கையோடு நிஷ்டா பக்தியை வளர்த்துக்கொள்ளும் விதத்திலேயே சிவனே பிரம்மம் என்றோ விஷ்ணுவே பிரம்மம் என்றோ தேவி பராசக்தியே பிரம்மம் என்றோ சொல்லப்படுகின்றன எனலாம் இரண்டாம் கேள்வி அப்படியானால் உபனிஷத்துகள் பக்தி மார்க்கத்தை கண்டிக்கின்றனவா அப்படி அல்ல போனால் உபனிஷதுகள் எப்படி தோன்றின வேதங்களின் கர்மகாண்ட பகுதியில் சொல்லியபடி பற்பல தேவர்களையும் மும்மூர்த்திகளையும் ஆராதித்து ஹோமங்கள் யாகங்கள் செய்து உலகியல் சுகங்களை அனுபவித்தும் துன்பங்களில் உழன்றும் பக்குவப்பட்டு பெருமளவு மன தூய்மை அடைந்த பின்னரே ஆன்மீக தேடல் வந்து சேர்கிறது அப்படி வந்தவர்களே இவற்றின் மூலம் நிரந்தர ஆனந்தத்தையோ சாந்தியையோ பெற முடியாது என்பதை அனுபவத்தில் உணர்ந்து உலகியலை துறந்து வானப்பிரஸ்தம் மேற்கொண்டு தீவிர தவம் செய்து உபனிஷத்துகளில் கூறும் மெய்ப்பொருளை கண்டுணர்ந்தனர் பல உபநிஷதுகளிலும் முறைப்படி வைதிக கர்மங்கள் செய்து மனம் பக்குவப்பட வேண்டிய அவசியத்தை வலியுறுத்துகின்றன வேத காலத்தில் வைதிக கர்மங்களின் மூலம் தமக்கு வேண்டியதை தேவர்களிடமும் மும்மூர்த்திகளிடமும் வேண்டி பெற்றது போலவே வைதீகம் பெருமளவில் வழக்குழிந்துவிட்ட தற்காலத்தில் மக்கள் கோவில் வழிபாடுகள் மூலம் அதை செய்கின்றனர் அது பெரும்பாலும் காரியார்த்தமான பக்தியாகவே இருக்கிறது நான் வேறு இறைவன் வேறு என்கிற துவைத பாவத்திலேயே அந்த பக்தி வேரூன்றி இருக்கிறது ஆனால் இந்த காரியார்த்த பக்தி வேறு மெய்யான பக்தி மார்க்கம் வேறு மெய்யான பக்தி மார்க்கம் என்பது எந்த சுயநல வேட்கையும் இல்லாது இறைவனை இறைவனுக்காகவே உளம் முருக நேசிப்பது உள்ளது நீ மட்டும்தான் நான் ஒன்றுமே இல்லை என்று தன் அகங்காரத்தை முற்றிலும் இறைவனுக்கு சமர்ப்பித்து விடுவது இதன் அறுதி அனுபவ நிலையும் உபனிஷத்துகள் காட்டித்தரும் ஆத்ம சாட்சா்கார நிலையும் ஒன்றே என்கிறார்கள் மகாத்மாக்கள் பக்தியோ ஞானமோ மார்க்கம் ஏதாக இருந்தாலும் அறுதி நோக்கம் பிறப்பு இறப்பு அற்ற மோட்சத்தை அடைவதுதான் மக்களில் மிக பெரும்பாலானவர்கள் உணர்ச்சிமயமானவர்கள் இதயத்தளத்தில் வாழ்பவர்கள் மிக குறைவானவர்களே புத்தி தளத்தில் வாழ்பவர்கள் அதனால் மெய்ப்பொருளை அறிந்து மோட்சம் பெற பக்தி மார்க்கமே பெரும்பாலானவர்களுக்கு சரியானதும் எளிமையானதுமான வழி என்கிறார் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் இதை பற்றி இன்னும் விரிவாக நாம் பக்தி யோகத்தை பற்றி விளக்குகையில் பார்ப்போம் மூன்றாம் கேள்வி உபனிஷத்களை கேட்டு முடிந்ததும் நான் ஆகிய ஆத்மாதான் பிரம்மம் என்று தெரிந்துவிட்டது விஷயம் அவ்வளவுதானா நான் தான் பிரம்மம் என்பது உண்மையானால் இனி கடவுளாகிய நான் என் இஷ்டப்படி வாழலாம் யாரே வேண்டுமானாலும் அடக்கி ஆளலாம் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் அல்லவா மாதா அமிர்தானந்தமையை சொல்லுவார் ஒரு காகிதத்தில் தேன் என்று எழுதி அதை நக்கினால் இனிக்குமா என்று நீங்கள் உபனிஷத்துகளை படித்தோ கேட்டோ அறிந்தது உண்மையில் நீங்கள் கடவுளே என்கிற ஒரு அதி முக்கியமான ஆன்மீக தான் அது தியரி அதாவது கோட்பாடு அந்த தியரியின்படி நீங்களும் கடவுள்தான் நானும் கடவுள்தான் உங்களை கண்டாலே பிடிக்காத உங்கள் கணவனோ மனைவியோ அண்டை வீட்டுக்காரரோ ஆபீஸ் மேனேஜரோ சாலையில் உங்களை கண்டாலே குறைக்கும் ஒரு தெருநாயோ எல்லோருமே கடவுள்தான் உண்மை அப்படி இருக்க உங்களால் அவர்கள் அனைவரையும் கடவுளாகவே காண முடிகிறதா இல்லையல்லவா நீங்கள் பிரம்மமே என்று அறிந்து கொண்டதன் மூலம் நீங்கள் ஆனந்தமயமாகவே ஆகியிருக்க வேண்டும் உங்களுக்கு கோபம் வெறுப்பு கசப்பு பொறாமை ஏமாற்றம் விருப்பு வெறுப்பு ஏதுமே இருக்கக்கூடாது நீங்கள் அப்படி இருக்கிறீர்களா இல்லையல்லவா ஆக நாம் உபநிஷதுகளை படிப்பது ஒரு ஊரின் வரைபடத்தை பார்ப்பதைப் போல வரைபடத்தில் உள்ள எல்லாவற்றையும் நீங்கள் மனப்பாடமாக உள்ளத்தில் பதிந்து வைத்து கொண்டாலும் கூட நீங்கள் அந்த ஊருக்குச் சென்று வரைபடத்தில் கண்ட எல்லாவற்றையும் நேரில் காணாதவரை நீங்கள் அறிந்தது அனுபவம் ஆகாது ஆக உபனிஷதுகள் மூலம் நீங்கள் அறிந்தவை உங்கள் சொந்த அனுபவமாக வேண்டும் அதற்கு வேண்டிய தகுதிகளை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும் அவற்றில் சொல்லியபடி மெய்ஞானம் பெற்ற ஒரு சத்குருவிடம் சரணடைந்து அவருக்கு ஆத்மார்த்தமாய் சேவை செய்ய வேண்டும் அவர் உபதேசங்களின் உபதேசங்களின்படியும் வழிகாட்டலின்படியும் தியானம் தவம் போன்ற ஆன்மீக சாதனைகளை செய்ய வேண்டும் பின் குரு அது உங்களது சொந்த அனுபவம் ஆக வேண்டும் நான்காம் கேள்வி உபனிஷத்களை கற்று அவற்றின்படி சாதனை செய்து அனுபவம் பெற ஒரு சாதகனுக்கு இருக்க வேண்டிய தகுதிகள் என்ன பல உபனிஷத்துகளில் அந்த தகுதிகள் அல்லது குணங்கள் பற்றி ஆங்காங்கே சொல்லப்பட்டிருக்கின்றன பொதுவாக அத்தகைய குணங்களின் ஒரு தொகுப்பை சாதனா சதுஷ்டயம் என்பார்கள் யோக வாசிஷ்டம் போன்ற சாத்திரங்களிலும் சங்கராச்சாரியார் எழுதியுள்ள விவேக சூடாமணியிலும் அது தரப்பட்டுள்ளது ஆன்மீக சாதகர்களுக்கு வேண்டிய நான்கு குணங்கள் என்பது சாதனா சதுஷ்டயம் என்பதன் பொருள் உண்மையில் அவற்றில் மொத்தம் ஒன்பது குணங்கள் உள்ளன அவை விவேகம் வைராகியம் சம்பத்தி எனப்படும் ஆறு குணங்களாகிய ஷமம் தமம் உபரதி திதிக்ஷை ஸ்ரத்தை மற்றும் சமாதானம் அடுத்து முமுட்சுத்துவம் ஆகியவை ஆகும் விவேகம் என்றால் இவ்வுலக வாழ்வில் எது நிலையானது எது நிலையற்றது என்று பகுத்தறியும் குணம் செல்வம் சொத்து ஆடம்பரம் குட்டிகள் உலகியல் போகப் பொருட்கள் ஐம்புலன்களின் மூலம் அனுபவிக்கப்படும் இன்பங்கள் பதவி அதிகாரம் எவையுமே நிலையற்றவை என்றும் அவை ஒரு நாளும் நிரந்தரமான சுகத்தை தரமாட்டா என்றும் அறிவதே விவேகமாகும் நிறைய புண்ணியம் செய்து அதன் மூலம் இறந்தபின் சொர்க்க போகத்தை அனுபவிக்க விரும்புவதும் கூட ஓர் நிலையற்ற ஆசையே புண்ணியம் தீர்ந்த பிறகு மீண்டும் மனிதனாய் இவ்வுலகில் வந்து பிறந்து உழலவே வேண்டிவரும் வைராக்கியம் என்றால் நிலையற்றவை மீது கொள்ளும் ஆசைகளையும் பிடிமானங்களையும் நீக்குவதே ஆகும் ஷட் சம்பத்தியில் உட்பட்ட ஷமம் என்றால் மனக்கட்டுப்பாடு மனதை தன் இஷ்டப்படி ஆடவும் ஓடவும் விடாமல் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வதே தமம் என்றால் கண் காது மூக்கு நாக்கு தோல் எனும் ஐம்பொறிகளை கொண்டு அவை தரும் ஐம்புலன்களின் இன்பத்தை நாடி அலையாமல் உடம்பை கட்டுப்பாட்டில் வைப்பது உப்பரதி என்றால் பல்வேறு உலக விஷயங்களில் ஈடுபடுவதை கட்டுப்படுத்துவது திதிக்ஷை என்றால் கஷ்டங்களையும் வேதனைகளையும் கொள்ளும் திறனை வளர்த்து கொள்வது ஸ்ரத்தை என்றால் செய்யும் செயல்களில் கவனம் விழிப்புணர்வு பூரண ஈடுபாடு என்பவை உட்படும் குருவின் வாக்குகளில் பூரண நம்பிக்கை கொள்வதும் ஸ்ரத்தை என்பதில் முக்கியமாகும் ஸ்ரத்தை எனும் ஒற்றை சொல்லில் ஆன்மீகம் முழுவதுமே அடங்கியிருக்கிறது என்பார் அம்மா மாதா அமிர்தானந்தமை முமுக்ஷூத்வம் என்றால் மோக்ஷத்தில் தீவிர நாட்டம் கொள்வதாகும் இந்த ஷட் சம்பத்திகளுக்கு பிறகு சாதனா சதுஷ்டயத்தில் நான்காவதாக வருவது சமாதானம் ஆகும் சமாதானம் என்றால் சலனமற்ற மனதுடன் மனதை ஒருமுகப்படுத்துவது அதாவது தியானம் இவற்றைத் தவிர சத்சங்கமும் மிகவும் அவசியம் சத்சங்கம் என்றால் சாதுக்களுடன் கூட்டுறவு என பொருள் சத்சங்கம் என்று சொல்லும்போது சாஸ்திரம் பற்றிய உரை என்றும் பொருள் கொள்ளப்படுகிறது தனக்கு ஆத்ம ஞானம் அருளக்கூடிய சத்குருவிடம் சரணடைந்து அவர் உபதேசங்களை உள்வாங்கி அவர் வழிகாட்டுதலில் ஆன்மீக சாதனைகளை செய்வதே சத்சங்கத்தில் பிரதானம் அது மகாபுருஷ சம்ஸ்ரயம் என்று சங்கராச்சாரியாரால் குறிப்பிடப்படுகிறது மனுஷத்துவம் மகா மகாபுருஷ சம்ஷ்ரயம் அதாவது மனித பிறவி மோக்ஷத்தில் நாட்டம் ஒரு மகாத்மாவின் பாதுகாப்பில் வாழ்வது இவை மூன்றும் கிடைப்பது மிகவும் அபூர்வம் என்கிறார் சங்கரர் விவேக சூடாமணியில் உபனிஷதுகள் காட்டித்தரும் பிரம்மஞானத்தை அடைய இவை எத்தனை முக்கியம் என்பதை புரிந்து கொள்ளலாம் மேலும் குருவிடமிருந்து சாஸ்திர கல்வியும் ஆன்மீக உபதேசமும் கேட்கும் சீடனுக்கு ஸ்ரவணம் மனநம் நிதித்யாசனம் எனும் மூன்று குணங்கள் அவசியம் ஸ்ரவணம் என்றால் பூரண கவனத்துடன் செவி மடுத்தல் மனநம் என்றால் தான் கற்றவற்றை மனதில் மீண்டும் மீண்டும் சிந்தித்து பதிய வைத்தல் நிதித்தியாசனம் என்றால் தான் கற்றவற்றை ஆழ்ந்து தியானம் செய்து அவற்றின் உட்பொருளை தன்மயமாக கொள்ளுதல் உதாரணமாக சொல்வதானால் உணவை வாயிலிடுதல் நன்கு மென்று விழுங்குதல் பின் வயிற்றில் ஜீரணித்து உணவின் சத்தை பெறுதல் என்பது போன்றது ஐந்தாம் கேள்வி உபரிஷத்துகள் சொல்லும் மகா வாக்கியங்களை பற்றி சற்று மீண்டும் சொல்ல முடியுமா உபநிஷதுகள் ஆத்மாவும் பிரம்மமும் ஒன்றே எனும் அத்வைத்த கோட்பாடைத்தான் பிரதானமாய் காட்டித் தருகின்றன என்பதை நாம் பல முறை கூறியிருக்கிறோம் வெவ்வேறு உபநிஷத்துகளில் இரத்தின சுருக்கமாய் சூத்திரம் போல அமைந்த நான்கு வாக்குகளை அத்வைத்திகள் மகா வாக்கியங்கள் என்று சொல்லி போற்றுகின்றனர் அவற்றை நாம் அந்தந்த உபனிஷதுகளில் ஏற்கனவே குறிப்பிட்டுக் காட்டியிருந்தாலும் அவற்றை இப்போது ஒரு சேர காண்போம் முதலாவது மகா வாக்கியம் பிரக்ஞானம் பிரம்மா என்பது இதன் பொருள் உணர்வே பிரம்மம் என்பதாகும் இதை இலக்ஷண வாக்கியம் என்பார்கள் அதாவது இது பிரம்மத்தின் லக்ஷணத்தை அல்லது தன்மையை சொல்கிறது ரிக்வேதத்தைச் சார்ந்த ஐத்திரேய உபனிஷத்தில் இந்த வாக்கியம் வருகிறது படைப்பிலுள்ள அனைத்துமே பிரக்ஞை எனும் உணர்விலிருந்து பிரக்ஞை எனும் உணர்வாலேயே இயக்கப்படுகின்றன உலகம் யாவும் பிரக்ஞையையே ஆதாரமாய் கொண்டிருக்கிறது பிரக்ஞானம் பிரம்மா பிரக்ஞையே அதாவது உணர்வே பிரம்மம் என்கிறது ஐத்ரேய உபனிஷத் இரண்டாம் மகா வாக்கியம் அயமாத்மா பிரம்மா இந்த ஆத்மாவே பிரம்மம் என்பது இதன் பொருள் இதை சாக்ஷாத்கார வாக்கியம் அதாவது கண்டுணர்ந்து சொன்ன வாக்கியம் என்பார்கள் இது சுக்ல யஜுர்வேதத்தை சார்ந்த ப்ரகதாரண் உபனிஷத்தில் வருகிறது மூன்றாம் மகா வாக்கியம் தத் துவம் அசி என்பதாகும் அது நீயே ஆவாய் என்பது இதன் பொருள் அனைத்திலும் உள்ள அந்த ஆத்மாவே நீ என்று குருவும் தந்தையுமாகிய உத்தாலகர் தம் மகன் ஸ்வேதகேதுவுக்கு கேத்துவுக்கு பல்வேறு உதாரணங்களை சொல்லி மீண்டும் மீண்டும் இவ்வாக்கியத்தை சொல்கிறார் இது சாமவேதத்தை சார்ந்த சாந்தோக்கிய உபனிஷத்தில் வருகிறது நான்காம் மகா வாக்கியம் அகம் பிரம்மாஸ்மி நான் பிரம்மமாகவே இருக்கிறேன் என்பது இதன் பொருள் இதை அனுபவ வாக்கியம் என்பார்கள் குருவின் உபதேசமும் அருளும் பெற்று ஆழ்ந்த தியானத்தில் தன் சுய அனுபவமாக உணரும் பிரம்ம நிலை இது இது சுக்ல யஜுர்வேதத்தை சார்ந்த பிருகதாரண்யக்க உபனிஷத்தில் வருகிறது மகா வாக்கியங்கள் என இவை நான்குமே பரவலாய் சொல்லப்படுகின்றன ஆறாம் கேள்வி உபனிஷத்துகளை படித்தவர்களுக்கு மட்டும்தான் ஞானம் கிட்டும் வாய்ப்பு உண்டு என்றால் அது சரியா அது சரி என்று சொல்ல முடியாது உபனிஷத்துகள் எப்படி வந்தன ஆத்ம ஞானம் பெற்ற ரிஷிகள் தாம் அனுபவத்தில் கண்ட மெய்தத்துவங்களை தம் சீடர்களுக்கு உபதேசித்தவையே உபனிஷதுகள் அதாவது ரிஷிகளின் அனுபவம் சீடர்களுக்கு வழிகாட்டியாய் அமைகிறது அறிவுபூர்வமாய் ஆத்ம தத்துவத்தை அறிந்து கொள்ள அவை உதவுகின்றன ஆனால் அந்த ஆத்ம அனுபவம் தனக்கும் கிடைத்து உள் பெற தவமும் தியானமும் குருவருளும் அவசியம் மேலும் நாம் முன்பே சொன்னது போல ஞான யோக மார்க்கத்தின் ஒரு முக்கிய சாஸ்திரமாக அமைபவையே உபனிஷதுகள் ஆயினும் தூய பக்தி யோக மார்க்கத்தின் வழி சென்றவர்களும் ஆத்ம ஞானம் பெற்றிருக்கிறார்கள் என்பதே உண்மை அவர்களுக்கு உபனிஷத் கல்வி இல்லாமல் இருந்திருக்கவே வாய்ப்பு அதிகம் பூரண ஞானிகளான ஆரம்ப கல்வி கூட கற்காத ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரும் பள்ளி மேற்படிப்பையே முடிக்காத பகவான் ரமண மகரிஷியும் எந்த குருவிடமும் சென்று வேதமோ வேதாந்தமோ பிற சாஸ்திரங்களோ படித்ததில்லை இப்படி எத்தனையோ மகாத்மாக்கள் உண்டு இன்று நம்மிடையே வாழும் மகாத்மாவாகிய அம்மா மாதா அமிர்தானந்தமயி தேவியும் நான்காம் வகுப்பையே தாண்டாதவர்தாம் இவர்களில் ராமகிருஷ்ண பரமஹம்சரும் அம்மாவும் பிரதானமாய் பக்தி மார்க்கத்தை கடைபிடித்தவர்களே ரமண மகரிஷியோ எதேச்சையாக நான் யார் எனும் ஆத்ம விசாரத்தில் இறங்கி அதில் ஆழ்ந்து சென்று ஆத்ம ஞானத்தை ஒரே இரவில் பெற்றவர்தான் இந்த மகாத்மாக்களின் உபதேசங்களிலெல்லாம் அத்வைத்த ஞானம் விரவி கிடக்கும் இவர்கள் சுயமாய் அனுபவித்த ஆத்ம அனுபவங்களே உபனிஷதுகள் கூறும் சத்தியத்துக்கு நிரூபண சாட்சியங்களாய் அமைகின்றன ஆனால் உபனிஷதுகளைப் போல அல்லாமல் இவர்களது உபதேசங்கள் பரம எளிமையாக வியாக்கியானங்கள் ஏதும் தேவையில்லாது எளிதில் புரிந்து கொள்ளத்தக்கனவாய் இருக்கும் உபனிஷதுகள் ஞான மார்க்கத்தை உபதேசிப்பவையாக இருக்கின்றன ஆனால் ராமகிருஷ்ணர் சுவாமி சிவானந்தர் அம்மா போன்ற மகான்கள் உபதேசிப்பவை பக்தி யோகம் யோகம் ஞான கர்ம யோகம் ராஜ யோகம் போன்ற பல்வேறு மார்க்கங்களையும் ஒருங்கிணைத்து அவரவர் தகுதிப்படியும் ருச்சிப்படியும் வழிகாட்டும் விதமாய் அமைந்திருக்கின்றன குறிப்பாக அம்மாவின் உபதேசங்கள் பரம எளிமையாய் அத்வைதத்தை அடியொற்றி பக்தியையும் பிடிமானமாய்க் கொண்டு எவ்வாறு உலகியல் வாழ்வில் நாம் சந்திக்கும் பிரச்சனைகளை எதிர்கொள்வது கூடவே ஆத்மீகத்திலும் எப்படி முன்னேறுவது என்பதற்கான நடைமுறை வழிகாட்டுதல்களாய் அமைகின்றன எனவே ஆரம்பநிலை ஆன்மீக தேடல் உள்ளவர்களில் சிலர் உபனிஷத்துகள் காட்டித் தருபவையெல்லாம் நமக்கு கனி என்று நினைத்தால் தங்களுக்கு வழிகாட்ட மேற் மகான்களின் உபதேசங்களை தேடி படிக்கலாம் பின் காலப்போக்கில் தமக்கேற்ற குருவை அவர்களே அடைவார்கள் ஏழாம் கேள்வி பகவத்கீதைக்கும் பிரம்மசூத்திரத்துக்கும் உபனிஷத்துகளோடு உள்ள தொடர்பு என்ன நேயர்களே நாம் முன்பே சனாதன தர்மத்தின் அதிமுக்கியமான சாஸ்திர நூல்கள் உபனிஷத்துகள் பகவத்கீதை பிரம்மசூத்திரம் எனும் மூன்றும் ஆகும் என்றும் இவை பிரஸ்தானத்ரயம் என்று குறிப்பிடப்படுகின்றன என்றும் வேறொரு அத்தியாயத்தில் சொல்லியிருந்தோம் பகவத்கீதை பற்றி நீங்கள் பலரும் ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்பீர்கள் அது மகாபாரத இதிகாசத்தின் ஒரு அங்கமாகும் குருக்ஷேத்திரத்தில் நடந்த மகாபாரதப் போரின் தொடக்கத்தில் பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு உபதேசித்த ஞான பொக்கிஷமே பகவத்கீதை பகவத்கீதையில் உள்ள ஞான யோகம் சார்ந்துள்ள பல உபதேசங்களிலும் உபநிஷத்களில் உள்ள கோட்பாடுகளே சொல்லப்பட்டிருக்கின்றன கட்டோபனிஷத் போன்ற சில உபனிஷத்களில் வரும் அதே வாக்கியங்கள் சில கீதையில் எடுத்தாளப்பட்டுள்ளன கூடவே பகவத்கீதையில் யோகம் பக்தி யோகம் ஆகியவையும் தெளிவாய் விளக்கப்படுகின்றன பகவத்கீதை மிகவும் எளிய மொழியில் அமைந்திருப்பதாலும் கர்ம பக்தி யோக வழிகளும் அதில் உட்பட்டிருப்பதாலும் அது மிக பரவலாய் எல்லா சாதகர்களும் கற்றறியும் விதத்தில் பிரபலமாய் இருக்கிறது வியாச மகரிஷியே மகாபாரதத்தை எழுதியவர் என்பதால் அதிலுள்ள பகவத்கீதை உபதேசங்களும் பகவான் கிருஷ்ணரின் வாக்குகளை எடுத்தாண்டு வியாசர் எழுதியவையே பகவத்கீதை பற்றி நாம் பிற்பாடு வேறொரு அத்தியாயத்தில் இன்னும் விரிவாக பார்க்கலாம் பிரம்மசூத்திரமும் வியாச மகரிஷியால் இயற்றப்பட்டதே பிரம்ம சூத்திரங்கள் அல்லது வேதாந்த சூத்திரங்கள் சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்ட நுணுக்கமான மிக குறுகிய குறிப்புகள் ஆகும் அவை உபனிஷத்துகளில் கிடைக்கும் விரிவான போதனைகளை முரண்பாடுகள் இல்லாமல் புரிந்து கொள்வதற்கான குறிப்புகளாக செயல்படுகின்றன சமஸ்கிருதத்தில் சூத்திரம் என்ற வார்த்தைக்கு சுருக்கமாக சில தகவல்களை கொண்ட மிக குறுகிய வாக்கியம் என்று பொருள் சூத்திரத்தின் மற்றொரு பொருள் நூல் அல்லது சரம் பிரம்மம் பற்றிய ஞானம் அல்லது வேதாந்தத்தின் போதனைகள் இந்த சாஸ்திரத்தில் ஒரு சரத்தில் மணிகள் போல ஒன்றாக கோர்க்கப்பட்டுள்ளன பிரம்ம சூத்திரங்கள் உண்மையில் வேதாந்தத்தை அறிவுபூர்வமாகவும் விளக்கமாகவும் படிப்பவர்கள் தங்கள் நினைவில் நிறுத்திக்கொள்ள மனப்பாடமாய் செய்து கொள்ளும் குறிப்புகளாய் அமைகின்றன கிட்டத்தட்ட கணிதத்தில் நாம் ஃபார்முலாக்களை மனப்பாடமாக்கி கொண்டு அவற்றை உபயோகித்து கணக்குகளுக்கு விடை காண்கிறோமல்லவா அதை போல எனலாம் நாம் உபனிஷத்துகள் பகவத்கீதை இவற்றின் ஸ்லோகங்களுக்கு நேரடி பொருளை மொழிபெயர்த்து தரும்போது அவற்றை நீங்கள் படித்தோ கேட்டோ ஓரளவாவது அவற்றின் பொருளை தெரிந்து கொள்ள முடிகிறதல்லவா அவற்றிலுள்ள புரியாத ஸ்லோகங்களுக்கு விளக்க உரைகளை தேடி நீங்கள் அறிய முடிகிறது ஆனால் பிரம்ம சூத்திரங்களை பொறுத்தவரை நிலைமை அப்படியில்லை சூத்திர வாக்கியங்களுக்கு நேரடி பொருளை மொழிபெயர்த்து தந்தால் அவை தலையும் புரியவில்லை வாலும் புரியவில்லை என்கிற விதமாகவே இருக்கும் உதாரணமாய் பிரம்மசூத்திரத்தின் முதல் அத்தியாயத்தில் இரண்டாம் பகுதியில் வரும் சில சூத்திரங்கள் இவை சூத்திரம் ஒன்று இந்த உபதேசம் பிரபலமாய் இருப்பதால் சூத்திரம் இரண்டு இந்த குணங்கள் ஒத்துப்போவதால் சூத்திரம் மூன்று ஒத்துப்போகாததால் இது உடம்புடன் கூடிய பிராணன் இல்லை சூத்திரம் நான்கு கர்மாவும் அதை செய்பவனும் சொல்லப்பட்டுள்ளதால் சூத்திரம் ஐந்து வார்த்தைகளில் வித்தியாசம் இருப்பதால் சூத்திரம் ஆறு ஸ்மிருதியில் சொல்லிய படியும் இவற்றிலெல்லாம் எந்த உபனிஷத்தில் எந்த வாக்கியத்தை பற்றி எதனோடு ஒப்பிட்டு என்ன சொல்ல வருகிறார்கள் என்பதையெல்லாம் புரிந்து கொள்ள பாஷ்யங்களும் குருவின் விளக்கங்களும் இன்றியமையாதவை என்பது புரிகிறதல்லவா ஆகவே பிரம்மசூத்திரங்கள் ஆன்மீக பாதையின் தொடக்க நிலையில் இருப்பவர்களுக்கு கற்க ஏற்றவை அல்ல ஆயினும் தீவிர ஞான வேட்கையுடன் ஆழ்ந்து கற்கும் வேதாந்திகளுக்கு பிரம்மசூத்திரங்கள் அவற்றின் விளக்க உரைகளோடு மிகவும் பலன் தருபவையாக இருக்கின்றன வெவ்வேறு உபனிஷத்துகளிலும் ஸ்லோகங்களிலும் உள்ள முரண்பாடுகளை களைந்து அவற்றை புரிந்து கொள்ளவும் பகவத்கீதை போன்ற ஸ்மிருத்திகளில் சொல்லிய கருத்துகளோடு உப்பு நோக்கி தெளி உறவும் கர்மகாண்டங்களில் சொல்லியுள்ள கருத்துகளுக்கு முரணாய் அமைபவைகளை பற்றி விவாதித்து தெளிவு பெறவும் பிரம்மசூத்திர கல்வி பயன்மிக்கதாய் அமையும் பிரம்மசூத்திரம் நான்கு அத்தியாயங்களையும் ஒவ்வொன்றிலும் நான்கு பகுதிகளையும் கொண்டது மொத்தம் சுமார் ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து சூத்திரங்கள் அவற்றில் இடம்பெற்றுள்ளன பிரம்மசூத்திரத்துக்கு சங்கரர் ராமானுஜர் மத்வர் பாஸ்கரர் யாதவ பிரகாசர் ஸ்ரீகண்டர் போன்ற பலரும் சமஸ்கிருதத்தில் பாஷ்யங்கள் எழுதியுள்ளனர் பாஷ்யங்களுக்கே பாஷ்யங்கள் எழுதி மேலும் விளக்கிய நூல்களும் உண்டு அத்வைத்தம் துவைத்தம் போன்ற கோட்பாடுகளின் பார்வையில் வேறுபட்ட விளக்கங்களும் அவற்றில் அமைகின்றன நுண்மையான தத்துவங்களுக்கு சூத்திரங்கள் எழுதி வைப்பதில் சாதகங்களும் பாதகங்களும் உண்டு என்பது இத்தகைய மாறுபட்ட வியாக்கியானங்கள் உள்ளதிலிருந்து தெரிகிறது நேயர்களே இத்துடன் நாம் இந்த தொடரின் மூன்றாம் அத்தியாயமான வேதங்களும் உபனிஷத்துகளும் என்பதை நிறைவு செய்கிறோம் இனி நாம் அடுத்த வாரம் வரும் இருபத்தி எட்டாம் பகுதியில் நான்காம் அத்தியாயமான யோக மார்க்கங்கள் என்பதை தொடங்குகிறோம் இந்த தொடரை நீங்கள் பலரும் தொடர்ந்து கேட்டு வருவீர்கள் என்று நம்புகிறேன் இதை பற்றிய உங்கள் கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் இம்முயற்சிக்கு ஆதரவளிக்க டபிள்யூ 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 டாட் கதை ஓசை டாட் காம் இணையதளத்திற்கு செல்லவும் அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது தீபிகா அருண் இது தீபிகா அருணுடன் கதை ஓசை